ஹலோ மக்களே, கோவையில் இருக்க மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க இப்போ நான் வந்திருக்கேன். நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் வாங்குறதுக்கு தனியாக வந்திருக்கேன். இல்லாட்டி என் ஹஸ்பண்ட் கூட தான் வருவேன். இன்றைக்கி வந்து நண்டு வாங்கியிருக்கேன். ஃபிஷ் எல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க பொண்ணுங்க, அதனால் நண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்தது ரொம்ப லேட்டுங்கிறனால எல்லாம் ஐஸ் க்யூப்லேயே மறுபடியும் மீனை போட்டு திருப்பி ரிட்டன் வச்சு கொண்டு போயிட்டுருக்காங்க. நான் இப்போ கிளம்பிட்டேன். கிளம்பி வீட்டுக்கு வந்து மறுபடியும் நான் ஒரு தடவை க்ளீன் பண்ணுறேன். ஏன்னா அவங்க அந்த மேலே இருக்க ஓடை மட்டும்தான் பிச்சு கொடுப்பாங்க. நம்ம அதுக்குள்ளார வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை கலர் சதையை தாங்க நம்ம சாப்பிடுவோம். இப்போ மஞ்சள் கலர்ல எல்லாம் தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் அதோட வேஸ்ட்டு தாங்க. அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு 2-3 தடவை போட்டு கழுவி கல்லுப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நண்டோட கால் பீஸில் இந்த மாதிரி கூர்மையாக நெருஞ்சி முள் மாதிரி இருக்குங்க. அதையும் நம்ம வந்து கத்தி வச்சு நல்லா தட்டி உடச்சி விட்டுறணுங்க, இல்லாட்டி அது குத்தும். ஓகேங்க, இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். கடுகு போட்டிருக்கேன், வெடிச்சிட்ருக்கு. சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா அதே மாதிரி மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிறோம். இந்த தடவை குட்டி குட்டி நண்டு தாங்க கிடச்சிது. இப்போ அந்த நண்டையும் சேர்த்தி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். உப்பு காரம்லாம் அதில் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி லிட்டை போட்டு மூடி வச்சாச்சுங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம தேங்காயில் லைட்டாக குருமிளகு நான் சேர்த்திக்கிட்டேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா நீங்களும் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. நம்மளோட நண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Tata, bye bye.